17 நாட்களாக தாக்குதல், 5000 அப்பாவி பாலஸ்தீனியர்கள் ப.லி. ஆனால் காசாவின் ஒரு பிடி மண்ணை கூட பிடிக்க முடியவில்லை. தோல்வி முகத்தில் இஸ்ரேல். தனக்கு ஏற்பட்ட அவமானத்தால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற இஸ்ரேல் தன்னிடம் இருக்கும் மிருக பலத்தை பயன்படுத்தி எந்த குற்றமும் செய்யாத காலம் காலமாக வஞ்சிக்கப்பட்ட பாலஸ்தீன் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து வருகிறது. ஹமாஸ் தாக்குதல் நடத்தி 17 நாட்கள் ஆன நிலையில் இதுவரை காசாவின் ஒரு பிடி மண்ணை கூட இஸ்ரேலால் பிடிக்க முடியவில்லை. உலக வரைபடத்தில் நூலிழை போல் ஒட்டி கொண்டுள்ள ஒரு குட்டி துண்டு பிரதேசத்தை தோற்கடிக்க உலகின் மாபெரும் வல்லரசுகளை திரட்டி கொண்டு வந்து காசாவின் வாசலில் காத்திருக்கிறது இஸ்ரேல். ஹமாஸ் அமைப்பை ஒடுக்குவதுதான் நோக்கம் என்று சொல்லி போர் தொடுத்தாலும் உண்மையில் பொதுமக்களை கொல்வதுதான் இஸ்ரேலின் நோக்கம் என பல்வேறு அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுட்டிக்காட்டியுள்ளன. இதுகுறித்து வாசகர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த BBC ஆங்கில இணையதளம் ஹமாஸை ஒழிக்க போர் என்று இஸ்ரேல் சொல்வதை புரிந்து கொள்ள முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளது. காரணம், ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் கத்தாரிலும் லெபனானிலும் வசிக்கின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல் குறித்து காசாவில் உள்ள ஹமாஸ் தலைவர்களுக்கே முழுவதுமாக தெரியாது. அது முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் இருந்து தலைவர்கள் மூலம் திட்டமிடப்பட்டது. அதனை செயல்படுத்தியவர்கள் மட்டுமே காசாவில் உள்ள தலைவர்கள் என BBC குறிப்பிடுகிறது. இப்படி இருக்க காசாவில் யார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த பிரிட்டன் பழமைவாத கட்சியின் MP, Israel தெரியாமல் பொதுமக்கள் மீது குண்டு வீசவில்லை, தெரிந்தேதான் வீசுகிறது என்கிற பாணியில் கருத்து தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஹமாஸை எதுவும் செய்ய முடியாமல் அதற்கு ஆதரவளித்த காசா மக்களை இஸ்ரேல் பலி தீர்த்து வருவது தெளிவாகின்றது. இது குறித்து அண்மையில் கருத்து தெரிவித்த ஹமாஸ், இஸ்ரேலின் தாக்குதலில் பொதுமக்கள் மட்டுமே அதிக அளவில் கொல்லப்பட்டுள்ளனர் என கூறியுள்ளது. இதன் மூலம் கடந்த 17 நாட்களாக சுமார் 4500 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் கொலை செய்தும் அது ஹமாஸ் அமைப்பின் பலத்தை பெரிய அளவில் ஒடுக்கவில்லை என தெரிகிறது. தரைவழி தாக்குதலுக்கு தயார் நிலையில் உள்ளோம், பொதுமக்கள் வடக்கு காசாவில் இருந்து வெளியேற வேண்டாம் என ஹமாஸ் தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் தரைவழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் முன்வராமல் தொடர்ந்து போக்கு காட்டி வருகிறது. காசா பொதுமக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டாலும் இந்த போரில் இதுவரை சிறு வெற்றியை கூட இஸ்ரேல் பெறவில்லை. மாறாக மத்திய கிழக்கின் அரசியலில் இஸ்ரேலுக்கு எதிராக பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இஸ்ரேலுடன் உறவு வைக்கப் போகிறேன் என ஏதாவது ஒரு அரபு நாட்டு தலைவர் சொல்வாரேயானால் அவர் தனது சொந்த நாட்டு மக்களாலேயே தூக்கி வீசப்படுவார் எனும் நிலை உருவாகியுள்ளது. இந்த போர் எப்போது முடியும் என்பது யாருக்கும் தெரியாது. அதே நேரம் இந்த போரில் இஸ்ரேல் இழைத்துள்ள அநீதிக்கு அந்நாடு வரலாற்றில் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்கிற நிலை உருவாகி.